வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரையும் ராகுகால நேரம். இன்றைய குளிகை நேரம் இன்று மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி நான்கு நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று அதிகாலை மூன்று மணி முப்பத்தாறு நிமிடம் வரையும் சஷ்டி திதி, அதன் பிறகு சப்தமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு மணி முப்பத்தாறு நிமிடம் வரை சித்திரை நட்சத்திரம், அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை மூன்று மணி முப்பத்தாறு நிமிடம் வரை கரசை கரணம், அதன் பிறகு வணிசை கரணம். இன்றைய யோகம் இன்று அதிகாலை நான்கு மணி முப்பத்தாறு நிமிடம் வரை யோகம் சரியில்லை. அதன் பிறகு இன்று காலை ஆறு மணி மூன்று மணி நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை நான்கு மணி முப்பத்தாறு நிமிடம் வரை பூரட்டாதி நட்சத்திரமும், அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரக்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. அதற்காக நீங்கள் மன வ வருத்தம் பட தேவையில்லைங்க. ஏன்னா இந்த சந்திராஷ்டமத்தை அன்றைக்கு நீங்கள் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காது. சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உங்களுக்கு உடனுக்கு உடன் கிடைக்கும். நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை இதுவரை நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. மனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, நெகிழ்ச்சியாகவும் இருக்குது. அவங்களுக்கு முதல்ல எங்களுடைய தமிழ்ச்சித்தர் யூடியூப் குழுமத்தின் சார்பாக மீண்டும் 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 நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க இன்றைய ராசி பலனை இப்போ பார்க்கலாம்.
மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒரு உயர்வான செயல் நடைபெற இருக்குங்க. மனதிற்கு இதமான செயல், உயர்வான வளர்ச்சியை நோக்கி நம்ம செல்லக்கூடிய உயர்வான செயல் நடக்க போகுது. அதுக்கு உங்களுடைய முழு திறமையை நீங்கள் வெளிப்படுத்த வேண்டிய நேரம் இன்னைக்கு. அதனால் உங்களுக்கு மனதிற்கு இனிய சம்பவங்கள் முன்னாடி நடக்கும். அதுக்கு பிறகுதான் உயர்வு. இன்றைய நாள் அந்த உயர்வின் ஆரம்ப புள்ளி உங்களுக்கு தெரியும். ஏழாம் இடத்துல சந்திர பகவான், அது திருமண யோகத்தையும் குறிக்கும். ஆனால் இது திருமண சம்பந்தப்பட்டதல்ல. ஆனால் உங்களுடைய உயர்வு, எதிர்காலத்தை நோக்கிய சிந்தனை. சிலர் வங்கியில் டெபாசிட் பண்ணலாம், அதற்கான வாய்ப்புகள் கூட வரும். அதிர்ஷ்டமான திசை இன்னைக்கு கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உற்சாகம் பெருகெடுத்து ஓடுங்க. ஆமாங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வம், உங்களுடைய வேலையின் நிமித்தமாக நல்ல ஆர்வம், செய்தொழிலில் மிக்க ஆர்வம் இன்னைக்கு ஏற்படும் உங்களுக்கு. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் இன்னதுதான் நம்ம செய்ய போகிறோம்னு தெரியாமல் இருந்த நீங்கள் இதுதான் செய்ய வேண்டும்ங்கிற ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் கோபம் அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்தவரை கோபத்தை குறைக்க வேண்டியது இந்த ரிஷபராசி அன்பர்கள். கோபத்தை குறைச்சிங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கும் வெற்றிகரமான நல்ல நாளாகவே அமையும். மனதுக்கு இனிய சம்பவங்கள் நடக்கணும்னா யாரிடமும் வாக்குவாதம், விவாதம் இதெல்லாம் தவிர்த்திடுங்க. இதை தவிர்த்தீங்கன்னாவே இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அருமையான நல்ல நாளாகவே அமையும். அதனால் முடிந்த வரையும் ரிஷபராசி அன்பர்கள் கோபத்தை குறைக்க நாவை அடக்க வேண்டும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ரெண்டு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்கும். ஆனால் கோபத்தை குறைக்கணும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில மாற்றங்கள் இன்னைக்கு நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்குங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்தின் ஆதரவு உங்களுக்கு ஏற்படுறதுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் இன்னைக்கு உண்டுங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் மீது அன்பு செலுத்துவதற்காக கணவன் அல்லது மனைவி, மனைவி அல்லது கணவன், குழந்தை அல்லது தாய், தாய் அல்லது குழந்தை ஆக ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்காம இன்னைக்கு அன்பை மாறி மாறி செலுத்துவதற்கான நாள். அதிர்ஷ்டமான திசை இன்னைக்கு வடமேற்கு. அதிர்ஷ்டமான எண் எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் மயில் நிறங்க. மிருகசீட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெற்றி நெருங்கிடுச்சுங்க உங்களை. ஆக வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக தெரியும் இன்னைக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மைகள் உங்களுக்கு இன்னைக்கு நடைபெறும், அதில் மாற்றம் இருக்காது. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் பொறுமையை கையாள வேண்டும். பொறுமையாக இருந்தீங்கன்னா நீங்கள் நினைத்தது நடைபெறும்.
கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் முழு திறமையை காட்டுறதுக்கு கடினமான உழைப்பை நீங்கள் வெளிப்படுத்தி ஆகணும். கடினமான உழைச்சாதான் இன்றைக்கி நீங்கள் வெற்றி பெற முடியும். அதனால் உழைப்புக்கு தக்க ஊதியம் கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். பொருளாதாரத்தில் உங்களுடைய மந்த நிலை மாறும், அதில் மாற்றம் இல்லைங்க. மனதுக்கு இனிய சம்பவங்கள் கடகராசி அன்பர்களுக்கு நடைபெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இன்று அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் அடர் மஞ்சள் நிறங்க. புனர்பூச புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவில் இருந்த கருத்து வேறுபாடு நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய எண்ணங்களில் ஒரு தெளிவு ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு சாதகமான பலன்கள் இன்னைக்கு நடக்கும். அதனால் மனசுக்கு சந்தோஷம் உண்டுங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் காரிய வெற்றி ஜெயம்னு சொல்லலாம். நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை தாராளமாக செய்யலாம். அது உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும். பண வரவு இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டுங்க இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு. உங்களுடைய ஆசைப்படி எதிர்கால திட்டத்திற்காக இன்று குழந்தைகள் மூலம் சிலருக்கு வருவாய் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. எதிர்கால திட்டத்திற்காக சேமிக்கிறதுக்கும் தன்மை இருக்குங்க. இன்றைய நாள் நீங்கள் பணத்தை சேமிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அது பன்மடங்கு பெருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. சிம்ம ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழம்பிருந்த நீங்கள் ஒரு முடிவு, ஒரு இதுதான் செய்ய போகிறோங்கிறது ஒரு தீர்க்கமான முடிவு இன்னைக்கு எடுப்பீங்க. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்கள் மீது மதிப்பு மற்றவர்கள் முன் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவத்தால் லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. kanni ராசி அன்பர்களே, kanni ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கு நன்மை நடைபெற வேண்டிய அருமையான நாளுங்க. இன்றைய நாளில் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு வெளியூர் அல்லது வெ வெளி மாநிலம் செல்வதற்கான வாய்ப்புகள் சிலருக்கு கைகூடும். சிலருக்கு வெளியூர் செய்தி இன்று கிடைப்பதற்கு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. அந்த செய்தி உற்சாகம் உங்களை உற்சாகப்படுத்தும். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு மிக சிறந்த நாளாக இருக்கும் இந்த kanni ராசி அன்பர்களுக்கு. kanni ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் ஆகாய நீல நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மனைவியை கணவன் புரிந்து கொள்ள நாளாகவும் கணவனை மனைவி புரிந்து கொள்ள நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நெருக்கடி மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திறமையால் வெற்றியை கொண்டாந்துடுவீங்க. ஆமாங்க.
thulam ராசி அன்பர்களே, thulam ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் முடிந்தவரை யாரிடமும் விவாதமும் வாதம் இதை தவிர்த்துடுங்க. நாவை இன்னைக்கு கொஞ்சம் அடக்கி வையுங்க. அப்படி அடக்கினாதான் பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். இன்றைய நாள் நீங்கள் எது பேசினாலும் பிரச்சனை தான் வரும், தகராறு தான் வரும். அதனால் முடிந்தவரை நீங்கள் பேசாமல் இருப்பது, மௌன விரதம் இருந்தீங்கன்னா கூட நல்லது தான். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மனதுக்கு ஏற்ற சில நிகழ்ச்சிகள் நடைபெறும். ஆனால் உங்களுக்கு சிறு பிரச்சனையால் அந்த பிரச்சனையும் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணங்களால் நன்மை ஏற்படும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் தெளிவு பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சுகமான நாள், இன்பமான நாளுங்க. இந்த நாளில் உங்களுக்கு மனதுக்கு இனிய சம்பவங்கள் இன்னைக்கு நடக்கும். குடும்பத்திலையும் சந்தோஷம் இருக்கும். இன்றைய நாள் கணவன் மனைவி உறவு நெருக்கம் உண்டு. மனதிற்கு இனிய சம்பவங்கள் நடப்பதனால குழந்தைகளால் உங்களுக்கு பாராட்டு, குழந்தைகளுடைய ஆசையை நிவர்த்தி பண்ணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. பெற்றோர்களின் மருத்துவ செலவு இன்றைய குறையக்கூடிய நாளாக விருட்சக ராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளைங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பண நெருக்கடி மாறக்கூடிய நாளாக இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு நன்மை நடந்தே தீரும். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா நன்மை தரும் உங்களுக்கு. சரிங்களா? dhanushu ராசி அன்பர்களே, dhanushu ராசி அன்பர்களுக்கு உடல் பலகீனம் மாறி இன்னைக்கு திடகாத்திரமாக மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. எதையும் தாங்கும் இதயம் படைத்த dhanushu ராசி அன்பர்கள். ஆமாங்க, எந்த சூழல்லையும் நீங்கள் எதுக்கும் கலங்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட நீங்கள் இன்னைக்கு திடகாத்திரமாக உடல்நிலையில் ஆரோக்கியம் இன்னைக்கு உங்களுக்கு முழுசாக இருக்கும். மனசுக்கு சந்தோஷமாகவும் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அரசாங்க உதவி உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உடல்நிலையில் இன்னைக்கு நன்றாக செயல்படும். உடல்நிலையில் மாற்றங்கள் நிகழ்ந்த போது இன்று மருத்துவ செலவு நீங்கக்கூடிய நாளாக இருக்கும் உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய பெருமை வெளியில் தெரியக்கூடிய நாளாகவும் உங்களுடைய செயலுக்கு மெச்சி பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். உங்களை உங்களுடைய குடும்பத்தாரே உங்களை புகழ்ந்து பேசுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. உங்களால் நன்மை அடைந்தவர்கள் நால்வர், அதில் ஒருவர் இன்னைக்கு உங்களை பாராட்டி பேசுவதற்கான சூழல் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் அஞ்சு ஐந்து. அதிர்ஷ்டமான கலர் வெண் சாம்பல் நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பண வரவில் இருந்த தடை நீங்கக்கூடிய நாளாகவும், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுசரித்து நீங்கள் குடும்பத்தை அனுசரித்து போனால் குடும்பமும் உங்கள் பின்னாடி நிற்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு மேன்மை அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சி தென்படக்கூடிய மிக சிறந்த நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுடைய ஆசைகள் இன்று நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. மன உங்களுடைய நீண்ட நாள் கனவு பலிதமாகிறதுக்கான வாய்ப்பும் உண்டு இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் மூன்று. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் உடையக்கூடிய நாளாகவும், சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய பொருள்கள் வாங்கக்கூடிய நாளாகவும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் கொஞ்சம் விவேகமாக செயல்படணும். நீங்கள் அதாவது புத்தி கூர்மையை பயன்படுத்தணும். புத்தி கூர்மையாக பயன்படுத்தினாக்கா வரக்கூடிய எதிர்ப்பை இன்னைக்கு சமாளிக்கலாம். அதாவது வந்து சூரியனை கண்ட பனி போல. ஆமாங்க, உங்களுடைய நேருக்கு நேர் உங்கள்கிட்ட யாரும் வர முடியாது. ஆனால் இன்றைய நாள் சில பிரச்சனைகள் தலை தூக்கும். பழைய பிரச்சனைகள் தான் தலை தூக்கும். அதனால் முடிந்த வரையும் நீங்கள் வாதம் பண்ணாமல், விவாதம் யார்ட்டையும் செய்யாமல் நாவடக்கத்தோடு செயல்பட்டீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி கலந்த நாளாக இருக்கும். உங்கள் நீங்கள் வெளியில் போனாவே சூரியனை கண்ட பனி போல் இந்த வெற்றி உங்களுக்கு வரும். ஆனால் அந்த பகை மறையும். சரிங்களா? புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மேலும் கீழுமாக தான் இருக்கும். ஒரு இழுபறியான நாள் தான் இன்றைக்கி. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பமான நாள் தான் இன்றைக்கி. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் உண்டு, ஆனால் குறைந்த ஆதாயம் மட்டும் கிடைக்கும். ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு துணை நிற்பதுடன் அருள் செய்வார் என கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.